காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீச சட்டநாதர் மூப்பான கொங்கணவர் பரமச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்துக்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காஞ்சி பெரியவா வள்ளல் பெருமான் ஷீரடி பாபா கிரியா பாபாஜி பாம்பன் சாமிகள் நம் எல்லோருக்கும் காப்புதானே. உலகெங்கும் பார்த்து ரசித்து கொண்டிருக்கும் தெரிந்த மருத்துவம் தெரியாத ரகசிய நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். நமது நிகழ்ச்சியிலே அன்பானவர்களே, இப்போது நீங்கள் பார்ப்பதுதான் தூதுவளை. இது வேலிகளிலே சில இடங்களிலே இருக்கும், பார்த்திருப்பீர்கள். இந்த இலையை பறிக்கும் பொழுது மிக கவனமாக பறிக்க வேண்டும். பூவை பறித்தாலும் அப்படித்தான். இதிலே கொக்கி போல மீன் முள் போல ஒவ்வொரு இதுலேயும் ஒரு ஒரு இலையிலும் கூட அந்த மாதிரி முட்கள் இருக்கும். அதை பார்த்து பறிக்கணும். இந்த தூதுவளை கீரையை வேர், காய், வத்தல், ஊறுகாய் இப்படிப்பட்ட விஷயங்களாக செய்து குறைஞ்சது ஒரு மண்டலம் நாற்பது நாட்கள் எப்படியாவது சாப்பிட்டு கொண்டு வந்தால் கண்ணில் ஏற்பட்ட நோய்களும் மற்ற தலையில் உண்டாகும் நோய்களும், அதாவது லங்ஸில், அதாவது நுரையீரலில் ஏற்படக்கூடிய ரெஸ்பெக்டரி சிஸ்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளும் நிச்சயமாக நீங்கன்னு பாடல்லையே சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இது. கபக்கட்டு கோழை கதித்திரி தோடம் குபுக்கென்றெழும்பும் நீர்க்கோவை கபுக்கென்று இழுத்து விட ஓடும் முப்போவும் அடர்தூதுளத்திற்கு பழுத்து விழும் காயை உண்டு பாருன்னு சொல்கிறாங்க. அதாவது குறிப்பாகவே அந்த காய்க்கும் பழத்துக்குமே ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த பழம் பழுத்துட்டா. அதை நம்ம பார்க்கும்போது கூட அதை எடுத்து சாப்பிடலாம். இந்த காயை வந்து வற்றல் போட்டு அதை வந்து சளி இந்த மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். அதை வந்து ஒரு புளிக்குழம்பு போல் சாப்பிட்டா கப நோய்கள் அத்தனையும் தீரும். இது மாதிரி கப நோய்கள் இருக்கு இல்லையா, காது மந்தம், காது எழுச்சி, அதனால் வர்ற இருமல், நமைச்சல், பெருவயிறு, மாந்தம், முக்குற்றம், உடல் குத்தல் இவை எல்லாமே நீங்குவதோடு குறிப்பாக விஷயமாக சொல்கிறோன்னா ஆண்மை பெருக்கும், உடல் வலுக்கும். இதுக்குத்தான் இப்போ நாம் வந்து இப்போ உள்ள இளைஞர்களுக்கு சொல்ல இருக்கிறோம். ஆண்மை பெருக்கத்துக்கு இந்த மூலிகை வைத்தியர் மூலமாகவும் பயன்படுத்தலாம், நீங்களே பயன்படுத்தி கொள்ளலாம்.